வணக்கம். உறுதியாகிறதா பாஜக அதிமுக கூட்டணி? இன்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கிறார். இன்று இரவு 9 மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள். அமித்ஷா இன்று இரவு சந்திக்க வாய்ப்பு இருந்தால் இன்று இரவு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் சந்திக்க இருக்கிறார்கள். இல்லை என்றால் நாளை காலை அதிகாரப்பூர்வமாக பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி உறுதிப்படுத்துதல் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்காகத்தான் இன்று எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இதே வேளையில் இன்று சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பாஜக சார்பாக இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அண்ணாமலையும் பாமக சார்பாக சில முக்கிய நிர்வாகிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்கள் இன்று இப்தார் திறப்பு நோன்பு நிகழ்ச்சியில் பாஜக தலைமையில் நடக்கக்கூடிய, அண்ணாமலை தலைமையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இவர்கள் பங்கேற்கிறார்கள் இன்று மாலை. ஒரு பக்கம் டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறாங்க. இன்று மாலை இப்தார் நிகழ்ச்சியில் அண்ணாமலை, ஓபிஎஸ், TTV Dinakaran உள்ளிட்டவர்கள் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்று அண்ணாமலை ரொம்ப இணக்கமாக பேசுறது நம்மளால் பார்க்க முடிகிறது. அண்ணாமலை கிட்ட ஓ பன்னீர்செல்வம் சரி, டிடிவி தினகரனும் சரி, 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர்களுடைய அந்த நட்பு, அந்த இணக்கமான தேர்தல் விஷயங்கள் எல்லாம் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இன்று அமித்ஷாவை டெல்லியில் சந்திக்கின்ற போது அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி சில கோரிக்கைகள் வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது நான் இருக்கிறேன், கட்சி தலைமையில் இருக்கிறேன், இங்கே எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது ஓ பன்னீர்செல்வம் தான், என்ன செய்வது எனக்கு புரியல. ஆனால் பாஜக கூட்டணியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் பாஜக கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுல இணக்கம் காட்டுறார், உறுதி செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற போது இங்கு தடையாக இருப்பது சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வம் தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கு. இதை எப்படி உடைப்பது, எப்படி சரி செய்வது, அமித்ஷா இதற்கு என்ன ஆலோசனை கொடுக்க போறார், என்ன கண்டிஷன்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல போறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சந்திப்பு. நாளை இது நீடிக்குமா இல்லை இன்று இரவே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் சசிகலா கட்சியில் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அமித்ஷா போடக்கூடிய அந்த கண்டிஷனில் குறிப்பிட்டு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆக போறாரா அல்லது அதற்கு சம்மதிக்க போகிறாரா? ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டார், ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவும் கட்சியில் இணைக்கக்கூடிய சூழல் இது வரைக்கும் இல்லைங்க, இனிமேலும் இல்லைங்கன்னு வீட்டு ஏற்கனவே ஜெயக்குமார் ஒன்று சொல்லுவார், பாஜகவிலிருந்து கூட்டணியில் நாங்கள் பிரிந்தது பிரிந்து தான், இன்னைக்கும் கூட்டணி கிடையாது, என்றைக்குமே பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு ஜெயக்குமார் சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் மத்தியில் 2 நாட்களுக்கு முன்னே என்ன சொன்னார்னா, ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்கிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை, இது வரைக்கும் அந்த திட்டம் இல்லைன்னு. இது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு புள்ளி வச்சார் பார்த்தீங்களா? அப்போ அந்த புள்ளியிலிருந்து ஒரு கமா தொடர்கிறதா, புல் ஸ்டாப்போ, இது புல் ஸ்டாப்பா இல்லை கமாவாங்கிறது அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் தெரியும். இது வரைக்கும் அந்த எண்ணம் இல்லைங்கன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்று இரவு அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்த பிறகு இன்று இரவு 9 மணிக்கோ அல்லது நாளை காலை சந்திக்கின்ற பட்சத்தில் அமித்ஷா போடக்கூடிய அந்த கண்டிஷன்களுக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிப்பார், சம்மதித்தான் ஆக வேண்டும் என கட்சி வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் தான் கூட்டணிங்கிற வருகிற போது அது மெகா கூட்டணியாக மாறும். நம்முடைய ஒரே ஒரு இலக்கு திமுகவை வீழ்த்துவது அப்படின்னு பாஜகவுடைய ஸ்டாண்டாகவும் இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி ஸ்டாண்டாகவும் இருக்கின்ற பட்சத்தில் மெகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் ஒரு எதிர்கட்சியை, ஒரு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை அசைத்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அனைத்து கட்சிகளும் ஒரு தேர்தல் வியூகத்தில் வகுப்பாங்க. அதே போல தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களும் 2026 இலக்குன்னு அவருடைய முதலமைச்சர் கனவோட விஜய் அவர்கள் அடுத்த அரசியல் பயணம், அரசியல் பிரவேசம் இருக்கிறது. இவர்களை எல்லாம் ஓவர்டேக் பண்ணணும், இவர்களெல்லாம் வீழ்த்தணும் அப்படின்னா மெகா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் தமிழகத்தில் பாஜக வந்து அதிக அளவில் மக்கள் மத்தியில் மக்கள் செல்வாக்கு, நிர்வாகிகள் செல்வாக்கு, தொண்டர்கள் பலம் அதிகரித்து கொண்டிருப்பது தமிழக மக்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். நேற்று முன்தினம் கூட பாஜகவுடைய சார்பில் திருச்சியில் ஒரு மிகப்பெரிய மும்மொழி கொள்கைக்கு விளக்க பொதுக்கூட்டம் வந்து நடத்தினாங்க. அங்கே வந்து ஏராளமான தொண்டர்கள், பொதுமக்கள் குவிந்தது. அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இன்று இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் டிடிவி ஓ பன்னீர்செல்வம், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகித்த, ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் அங்கம் வகித்த பாமக உள்ளிட்ட நிர்வாகிகளும் இன்று சென்னையில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் சந்திக்கக்கூடிய இந்த சந்திப்பு, டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய சந்திப்பு, கூட்டணி குறித்து என்ன நடக்கிறது? விரைவில் அதிகாரப்பூர்வமாக பாஜக அதிமுக கூட்டணி அறிவிப்பு வெளியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி முடிவு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகின்ற பட்சத்தில் தமிழகத்தில் கூட்டணி நிலைப்பாடு வேகம் எடுக்க ஆரம்பிக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா எந்த கட்சி கூட்டணி முதலில் அறிவிக்கிறது, எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுகிற போது இவங்க ஒன்றிணைந்து விட்டார்கள், பாஜகவும் அதிமுக ஒன்றிணைந்துட்டாங்க, அப்ப இங்கிருந்து இவர்களை பிரிக்கலாம், இங்கிருந்து இவர்களை பிரித்து நம்ம கூட்டணி கொண்டு வரலாம், நம்ம போய் இவங்க கூட்டணி சேர்ந்துடலாம் அப்படின்னு பல சலசலப்புகள் அரசியல் வட்டாரத்தில் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் யாரை ஆதரிப்பார்கள், எந்த கூட்டணிக்கு வாக்கு செலுத்துவார்கள்ங்கிற மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் அரசியல் நிகழ்வுகளை பார்க்கின்ற போது மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி நமக்கு எந்த பலனும் இல்லை, பல்வேறு விஷயங்கள் மக்களுக்கு எதிரான பல போக்குகள் இருக்கிறதுன்னு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் எதிர்கொண்டு எந்த கூட்டணி பலமான கூட்டணி, மக்களுக்கு சாதகமான திட்டங்கள் என்னென்ன, 2026 தேர்தலில் வாக்குறுதிகளை கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எந்த கட்சி எந்த கூட்டணி நிறைவேற்றும், அவர்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தலாமா அப்படிங்கிற மிகப்பெரிய சவால் இந்த 2026 தேர்தல் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஒரு மெகா கூட்டணி உருவாக்குவதற்கு ஏற்கனவே நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்னென்ன பாஜக கூட்டணி கூட தோழமை கட்சிகள் இருந்தார்களோ அவர்கள் மீண்டும் அங்கே தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ அதிமுக பாஜகவுடன் இணைகின்ற போது அது பலமான கூட்டணியாக மாற்றுவதற்கு 2026 தேர்தல் வியூகங்களை பெரிய அளவில் முன்னெடுக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதிமுக திமுகவுக்கு இணையாக ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. தவெகவை வீழ்த்துவதற்கோ தவெக நம்ம கூட்டணி வர வைக்குவதற்கு, அதாவது பாஜக அதிமுக பாமக இப்படின்னு உள்ளிட்ட பல்வேறு இணை தோழமை கட்சிகள் இருக்கின்ற பொழுது தவெக விஜய் அவர்களையும் பாஜக கூட்டணியில் இழுப்பதற்கும் பல்வேறு வேலைகள் நடக்கிறது. அதற்கு விஜய் அவர்கள் ஒத்து வருவாரா அல்லது தனியாக நிற்கணும்னு அவர் ஸ்டாண்ட் எடுத்து ஏற்கனவே பல அறிக்கைகள் தலைமை கழகம் வந்து அறிவிச்சிட்டே இருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் காட்சிகள் மாறலாம், ஆட்சிகள் மாறுமா அப்படிங்கிற பெரிய கேள்விகள் இருக்கிறது. பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட் செக்ஷன், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை முதலில் சந்திக்க இருக்கிறார். அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு மக்கள் ஏற்கனவே ரசிகர்களாக இருந்த ரசிகர்கள் வாக்காளர்களாக அவருடைய வாக்குகளை விஜய் அவர்களுக்கு செலுத்துவார்களா, என்ன மன ஓட்டம் இருக்கும்? இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு என்பது உற்று நோக்கக்கூடிய அரசியல் அறிவாக இருக்கிறது. யாருக்கு வாக்கு செலுத்துவார்கள்ங்கிற மிகப்பெரிய கேள்வி இந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கு. அப்படிப்பட்ட இளைஞர்கள் விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துங்கிறது நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளான ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயனுடைய அரசியல் பயணங்கிறது 2026 தனித்து தான் நிற்கப் போகிறார் அப்படிங்கிற ஒரு அறிக்கை மூலியமாக சொல்லப்பட்டாலும் கூட பாஜக அதிமுக கூட்டணி மெகா கூட்டணி அமைந்தால் விஜய் அவர்களையும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கும் பல்வேறு கட்ட முயற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்குதுன்றது சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 தேர்தல் மிக நெருக்கடியான சவாலான தேர்தல். இதற்கு முன்பு நடந்திராத அளவிற்கு இந்த தேர்தல் நடக்கும் அப்படிங்கிறதான் அரசியல் பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.